வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி F M உறவுகளே வணக்கம். நான் மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரையிலிருந்து. விருந்தோம்பலுக்கு பெயர் போன நம்ம தமிழ்நாட்டில் இப்போல்லாம் வீடுகளுக்கு மருந்துக்கு கூட விருந்தினர்கள் வரதில்லைங்க. கல்யாணம் காது குத்துன்னு யாராவது பத்திரிக்கை கொடுக்க வந்தாதான் உண்டு. தப்பித்தவறி யாராவது வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு போகலான்னு நினச்சா கூட அவங்கக்கிட்ட அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேசுறதுக்கு நமக்கு எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் ஃபோனில் பேசவும் ஃபோனை பார்க்கவும் தான் நேரம் இருக்குது. ஆளுக்கு ஒரு செல்ஃபோனை வச்சு கையில் நோண்டிக்கிட்டே இருப்போம். அவங்களும் கொஞ்ச நேரம் செல்ஃபோனை நோண்டிட்டு கிளம்பிடுவாங்க. வாசல் வரையும் போய் கூட வழி அனுப்ப யாருக்குமே இப்போல்லாம் மனசு இல்லைங்க. இருந்த இடத்துல இருந்தே ஒரு பாய், அவ்வளவுதான். முன்னாடியெல்லாம் நம்ம வீடுகளுக்கு விருந்தினர்கள் வந்தால் அவங்கள வரவேற்று உபசரித்து கதைகள் பேசி அங்கே திரும்பி போகும்போது பிரியா விடை கொடுத்து அவங்கள தெரு வரையும் கொண்டு போய் விட்டுட்டு வருவோம். நாளடைவில் வாசல் வரையும் விட்டு வந்தோம். இப்போ அதுவும் கூட இல்லை. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. பெரும்பாலான இளைய தலைமுறையினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லா சம்பாதிக்கிறோம், வாழ்கிறோம், நமக்கு எதுக்கு உறவினர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தூரத்து உறவினர்கள் எல்லாம் வெகு தூரத்து உறவினர்களாக மாறி போனாங்க. சரி, அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சமீபத்தில் அமெரிக்காவில் உளவியல் ரீதியாக எடுக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில் உறவினர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள்னு சேர்ந்து வாழ்கிறவங்களை விட உறவினர்கள் இல்லாமல் வாழ்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் இந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா சந்தோஷங்களை அவங்க தனியாக அனுபவிக்கிற மாதிரியே கஷ்டங்களையும் யாரு கூடயும் பகிர்ந்துக்க முடியலையாம். அப்படி வாழ்றதுனால மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுறாங்க. அந்த மன அழுத்தம் இந்த மாதிரியான நோய்களை ஏற்படுத்துறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மைதானங்க. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், மச்சினன் தயவு இருந்தா மலையேறி போகலாம். இதெல்லாம் அனுபவிச்சு சொல்லி வச்ச பழமொழிகள்ங்க. உலகத்திலேயே அதிகமான ஆயுட்காலம் கொண்ட மக்கள் ஜப்பான் நாட்டில் இருக்க ஒக்கினாவோங்கிற தீவுல வாழ்றாங்க. அவங்களோட சராசரி ஆயுட்காலமே எண்பத்தி எட்டு ஆண்டுகள். நூறு வயசை கடந்து வாழ்றதெல்லாம் அவங்களுக்கு சர்வசாதாரணம். அதுக்கு காரணம் அவங்களோட உணவு பழக்க வழக்கம் அப்படின்னாலும் இன்னொரு முக்கியமான காரணம் அவங்க எப்போதும் சொந்த பந்தங்களோடையும் நண்பர்களோடையும் கலந்துரையாடி மகிழ்ச்சியோட வாழ்றது தான். நமக்கு பிரியமானவங்களோட கைகளை பற்றி கொள்ளும்போது நம்மோட வலிகளும் கவலைகளும் குறைஞ்சிடுமாங்க. திருவிழாக்கள், விசேஷங்கள்னு எப்போவெல்லாம் உறவினர்களோட கலந்துக்க வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவெல்லாம் கலந்து அன்பை வெளிப்படுத்துங்க. அது உறவுகளை மட்டும் இல்லை, உங்கள் இதயத்தையும் பலப்படுத்தும். கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரை.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சேர்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா. அண்ணா, என்னென்ன படிச்சிட்டு இருக்கீங்க? கையில என்ன புத்தகம்?
அது நம்ம கவிஞர் அருள்செல்வி எழுதுன ரெண்டு புத்தகம்ங்க சம்முன்னு வந்திருக்குது.
அப்படியா? புத்தகத்தோட பேர் என்ன?
இதயம் பேசும் மொழின்னு ஒண்ணுங்க, சன்னல் காற்றுன்னு ஒண்ணுங்க.
அட, தலைப்பே சூப்பரா இருக்கே. என்ன விலையா?
ஆமாங்க, ஒவ்வொன்றும் நூத்தம்பது ரூபா தானுங்க.
சரி, இந்த புத்தகம்லாம் எந்த கடையில விற்கும், எப்படி வாங்குறது?
அதுக்கு எதுக்கு நீங்க கடைக்கு போகணும்? நம்பரை சொல்றேன், நீங்களும் வாங்குங்க, வாச்சுங்க, வாட்ச் போட்டு போங்க.
சரி சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சுங்க தொண்ணூத்தி ஏழு எழுபத்தி மூணு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு தானுங்க.
அட, ஸ்டைலா சொல்லணும்னா ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு ஏழு மூணு ஆறு ஏழு ஆறு ஏழு. இப்பவே ஃபோன் பண்ணி நான் இந்த புக்கை வாங்கிடுறேன்.
ஆமா, பேசுனீங்கன்னா அவங்களே அனுப்பிச்சு போடுவாங்க.
போடுறோம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.